கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 20வது வசனம் இப்படி சொல்லுகிறது. உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன், அவர்கள் உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். என கண்பானவர்களே, அருமையாக ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு வருகிறதை பாருங்கள். இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். ஆண்டவர் நம்மை குறித்து ஒரு பெரிய பிளான் வைத்திருக்கிறார். இந்த ஜனங்கள் நமக்கு எதிராக இருப்பார்கள். இப்படி எதிராக இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு நீங்கள் எல்லாரும் அல்லது நாம் எல்லாரும் வெண்கல அரண் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வெறும் கான்கிரீட் அல்ல, இது வெண்கல அரண். ஒரு பெரிய பாதுகாப்பாக நம்மை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இப்படி சொல்லிட்டு அவர் சொல்லுகிறார் பாருங்கள், அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். காரணம், நீங்கள் வெண்கல அரண். உங்களுக்கு எதிராக யுத்தங்கள் வரும் பொழுதெல்லாம், பாடுகள் வரும் பொழுதெல்லாம், பிரச்சனைகள் வரும் பொழுதெல்லாம், சிந்தையிலும் இல்லாத குற்றச்சாட்டுகள் வரும் பொழுதெல்லாம், போராட்டங்கள் வரும் பொழுதெல்லாம், நெருக்கங்கள் வரும் பொழுதெல்லாம், கஷ்டங்கள் வரும் பொழுதெல்லாம், உபத்திரவங்கள் வரும் பொழுதெல்லாம் நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும், நான் வெண்கல அரணாயிருக்கிறேன். என்னை ஆண்டவர் இந்த ஜனத்திற்கு எதிராக வெண்கல அரணாக வைத்திருக்கிறார். எத்தனை எனக்கு எதிராக யுத்தம் வந்தாலும் அவர்களால் என்னை ஜெயிக்க முடியாது என்கிற ஒரு எண்ணத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். இப்படி எல்லாம் வராங்களே, நான் என்ன செய்வது அப்படிங்கிறது அல்ல. நீங்கள் உங்களை குறித்த ஒரு எண்ணம் உங்களுக்கு உயர்வாக இருக்கட்டும். ஆண்டவரே நமக்கு சொல்லிவிட்டார், நீங்கள் வெண்கல அரண். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்குள்ளே ஒரு பெருமிதம். காரணம், வெண்கல அரணை உண்டாக்கி வைத்திருக்கிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்களோடு பேசி எங்களை தேற்றி நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. எங்களை நீர் வெண்கல அரணாக வைத்திருக்கிறீர். இதை நாங்கள் புரிந்து கொண்டு தைரியமாய் செயல்பட எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.